Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் எடுத்திருக்க டாபிக் ரொம்ப ரொம்ப சிம்பிளான டாபிக் தான். நம்ம ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் சி செக்ஷனுக்கு அப்புறம் பேக் பெயினுங்கிறது லைஃப் லாங் ஃபுல்லாக வருமா அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் இன்றைக்கி வந்து ஷேர் பண்ண போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் கூடவே ஒரு பெல் சிம்பிளும் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதை கிளிக் பண்ணால் தான் நான் போடுற எல்லா நோட்டிஃபிகேஷனும் உங்கள் மொபைலுக்கும் வந்து சேரும். ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு வந்து டெலிவரி ஆனதுக்கப்புறம், நமக்கு வந்து சிசேரியன் ஆனது, குழந்தை எடுத்ததுக்கப்புறம் நமக்கு வந்து பேக் பெயினுங்கிறது வருமா அப்படின்னு சொல்லி நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இருக்கும் தாங்க. நீங்கள் வந்து நார்மல் டெலிவரிக்கு குழந்தை பிறந்தவங்கள்ட்டையும் நீங்கள் போய் கேட்டு பாருங்கள், அவங்களும் ஆமாம் எனக்கு இருக்குன்னுவாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறது காரணம் வேறு, நம்ம சொல்கிற காரணமும் வேறு. நம்ம என்ன நினைப்போம், ஒரு 1 hour 2 hour நம்ம நின்றுட்டு வேலை பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம என்ன சொல்லுவோம்னா, எனக்கு வந்து சிசேரியன் பண்ணி குழந்தை எடுத்ததுனால எனக்கு வந்து பேக் பெயின் தாங்கலை, இடுப்புவலி தாங்கலை, கொஞ்ச நேரம் கூட என்னால் நிற்க முடியல அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நார்மல் டெலிவரி போய் உள்ளே போய் கேட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் எனக்கு ஃபுல்லாக ரொம்ப வேலை பார்த்துட்டேன்ப்பா, அதனால் எனக்கு வந்து நிற்க முடியல, எனக்கு வந்து பேக் பெயினாக இருக்குது, இடுப்புவலி தாங்க முடியலன்னுவாங்க. ரெண்டு பேருக்குமே காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காரணம் தாங்க, நம்மளோட குழந்தை தான், வேறு எதுவுமே கிடையாது. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம 10 மாதம் வரையில நம்ம வந்து நம்மளோட குழந்தைக்கு எல்லா சாப்பாடுமே, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே வந்து பாதி வந்து குழந்தைக்கு போகுது. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த டெலிவரிக்கு அப்புறம் நம்ம எவ்வளோ நாள் பால் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அந்த அந்த காலகட்டம் வரைக்கும் நம்மளோட சத்துக்கள் எல்லாமே பாதி வந்து பால் மூலியமாக குழந்தைக்கு போகுது. அப்போ நம்மளோட உடம்புல என்ன இருக்கும், பாதி சத்துக்கள் தான் இருக்கும். அப்போ அந்த பாதி சத்தானது நம்மளோட உடம்பு என்ன ஆகும், வீக் ஆகும். நம்ம என்ன ஆகும், சில இடங்கள்லாம் வலி எடுக்க ஆரம்பிக்கும். அப்போது மெயினான பகுதி எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட இடுப்பு பகுதி தான் மெயினான பகுதி. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம இடுப்பு இல்லை, ஸ்பைனல் கார்டு இல்லை அப்படின்னா நம்மளால் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது, நிற்க முடியாது, உட்கார முடியாது, நடக்க எதுவுமே பண்ண முடியாது. ஒன்லி ஃப்ளாட்டாக படுத்துருக்கலாம், திரும்ப கூட முடியாது, படுத்திருந்தாலும் திரும்பவும் முடியாது. அப்போ நம்மளோட எதுனா நம்மளோட முதுகு பகுதி அந்த ஸ்பைனல் கார்டு தான். இந்த ஸ்பைனல் கார்டுனால நமக்கு வந்து பெயின் இருக்குமா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அப்போ அந்த அந்த ஆப்ரேஷனுக்கு அப்புறம் இந்த பெயின் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்மளோட குழந்தை மட்டும்தான் காரணம். அதுக்கு இன்னொரு அந்த காரணத்தை வந்து நம்ம வந்து அதை காரணமாகவே நம்ம சொல்லிகிட்டே இல்லாமல் அதுக்கு தகுந்த நம்ம சத்தான உணவுகளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பெயினுங்கிறதே வரவே வராது. இது வந்து நார்மல் டெலிவரிக்கும் வரலும், சி செக்ஷனுக்கும் உள்ளவங்களுக்கும் இருக்கும். ஆனால் வந்து அவங்க வந்து அவ்வளோவா வந்து வெளியில் வந்து இந்த இதனால தான் எனக்கு காரணம் அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறது கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு நார்மல் டெலிவரிங்கிறதுனால சொல்கிறது கிடையாது. நம்ம வந்து சி செக்ஷன்றதுனால எப்போ பார்த்தாலும் என்ன சொல்லுவோம், எனக்கு வந்து இந்த ஸ்பைனல் கார்டில் இன்ஜெக்ஷன் போட்டாங்க, அதனால தான் எனக்கு பெயின் இருக்குது பெயின் இருக்குன்னு நம்மளோட மைண்டுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாய் மூலியமாகவே வார்த்தைகளால் சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால அது அடிக்கடி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பெயின் வர ஆரம்பிக்கும். ஒன்றுமே நான் ஒரு சின்ன விஷயந்தான் ஏற்கனவே ஒரு விஷயத்தில் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், நம்மளோட எண்ணம் தான் வந்து நம்மளை உருவாக்கும். அதனால் நம்மளோட எண்ணத்தை வந்து நல்லபடியாக நம்ம வந்து பேசி வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பெயினுங்கிறதே இருக்காது. அதனால் நம்ம எப்போவுமே வந்து அந்த எனக்கு வந்து சி செக்ஷன் அதனால் எனக்கு வந்து பேக் பெயின் இருக்குது, எனக்கு சி செக்ஷன் எனக்கு வந்து பேக் பெயின் இருக்குன்னு அப்படின்னு சொல்கிறத விட்டுட்டு அந்த சி செக்ஷன் பண்ணதுனால அந்த பேக் பெயின் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன உணவுகளை எடுத்துக்கிட்டால் இந்த பேக் பெயினுங்கிறதே வரவே வராது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ முன்னாடி உள்ள காலகட்டத்துக்கெலாம் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட அம்மா ஸ்டேஜ்லலாம் அவங்களாம் ரொம்ப சாதாரணமாக 5, 7, 8, 9, 10 குழந்தை வரைக்கும் ரொம்ப நார்மல் டெலிவரியாக பிறந்திருக்கும். உடனே நம்ம என்ன நினைப்போம், அப்போ உள்ள உணவுகள்லாம் வேறப்பா, நம்ம இப்போ சாப்பிட்றதெல்லாம் சத்தே கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த உணவு மேலே போட்டுருவோம். எதுவுமே இல்லைங்க. அவங்க மட்டும் என்ன சாப்பிட்டாங்க, காலையில் எழுந்திரிச்சு பழைய சாதம் சாப்பிட்ருப்பாங்க, ராகி கஞ்சி, இந்த மாதிரி விஷயங்கள் தான் அவங்க சாப்பிட்ருப்பாங்க. நம்ம வந்து சத்தான உணவுகளை தேடி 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 போய் சாப்பிட்டும் நமக்கு வந்து சத்தான ஆகாரம் எதுவுமே இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இடுப்பு பகுதி வலிக்குது அப்படின்னா அந்த இடுப்புக்கு தகுந்த உணவை எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் அந்த இடுப்பு வலிங்கிறது க்யூர் ஆகும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேரை வந்து சில விஷயங்களை பார்த்துட்டு அட்மையர் ஆகி அவங்கள மாதிரி சில டைம் வந்து நம்ம செஞ்சு பார்ப்போம். ஒரு குக்கிங்கே நம்ம வந்து செஞ்சாலுமே அவங்கள மாதிரியே நமக்கு குக்கிங் வரணும்னு நம்ம வந்து சமைச்சு பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி எல்லாருக்கும் இருக்கும். எனக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் மட்டும் இந்த விஷயத்த சொல்லிவிட்டு நான் வந்து விஷயத்துக்கு வந்துடுறேன். எனக்கும் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களை பார்த்து அந்த சில விஷயங்களை வந்து நான் கற்றுக்கிட்டேன். யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோட மாமியார். சொல்லும் போதே எனக்கு சிரிப்பு வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னோட மாமியாருக்கு வந்து இப்போ நம்மளாம் வந்து ஒரு சிசேரியன் பண்ணோன்னே எனக்கு வந்து பேக் பெயின் வருது, இடுப்பு வலி உட்கார முடியல அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் எங்கள் மாமியாருக்கு வந்து 3 ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நான் எந்த விஷயத்த அவங்கள்ட்ட இருந்து கற்றுக்கிட்டேன்றதை சொல்ல வரேன். அவங்களுக்கு வந்து 3 ஆப்ரேஷனு, மூணுமே பார்த்தீங்கன்னா மூணு ஆப்ரேஷன் பண்ண மாதிரியே இருக்காது. காலையில் 5 மணிக்கெலாம், 3 மணி 4 மணிக்கெலாம் 5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சிருவாங்க. எழுந்திரிச்சி காலை டிஃபன், மத்தியான டிஃபன் பார்த்திங்கன்னா டைனிங் டேபிளில் வச்சுருவாங்க. அடுத்து அவங்களுக்கு வந்து இப்போ நம்மளாம் எப்படின்னா காலையில் ஒரு நேரம் கூட்டுவோம், சாயங்கால டைமில் எதுவும் அழுக்கு எதுவும் இல்லை அப்படின்னா சும்மா நம்ம வந்து கூட்ட மாட்டோம், இருக்கிற அங்கங்கே குப்பையை மட்டும் எடுத்து போட்டுருவோம். அதே மாதிரி வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் வீடு துடைப்போம். ஆனால் எங்கள் மாமியார் பார்த்தீங்கன்னா காலையில் 2 நேரமும், காலையில் ஒரு நேரம் சாயங்காலம் ஒரு நேரம் கூட்டுவாங்க. அதுக்கப்புறம் டெய்லியும் வீடு துடைப்பாங்க. அப்புறம் பாத்ரூம்லாம் நம்ம வந்து எப்போ கழுவுவோம்னு பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாள் 2 நாள் வந்து அதை வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுவோம். ஆனால் எங்கள் மாமியார் வந்து டெய்லியும் க்ளீன் பண்ணுவாங்க. அந்த இதே மாதிரி எல்லா வேலைகளுமே நம்ம வாரத்துக்கு மாதத்துக்கு ஒவ்வொரு டைம் அந்த வேலைகளை செய்ய வேண்டியதை அவங்க வந்து டெய்லியும் வாரத்துக்கு ஒரு நாளைக்கு 2 தடவை செய்வாங்க, வாரம் வாரம் செய்வாங்க, 15 நாளைக்கு ஒருக்க செய்வாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து எல்லா வேலையுமே இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எனக்கு வந்து சில நேரம்லாம் சிரிப்பாக இருக்கும், இவங்களால எப்படி தான் இவ்வளோ வேலையும் செய்ய முடியுது, அதுவும் 3 ஆப்ரேஷன் 3 ஆப்ரேஷன்றாங்க, எப்படி தான் இவங்களால செய்ய முடியும்னு சில நேரம்லாம் நானே சிரிச்சுக்குவேன். அவங்கள்ட்டையும் நக்கல் அடித்து எங்கள் மாமியார்கிட்ட சொல்லி சிரிச்சிருவேன். 3 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி அப்படியே ஜோக்காக பேசி அவங்கள கலாய்ச்சிக்கிட்டே இருப்பேன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் வந்து பேசுவேன். என்னென்னு அது அவங்கள்ட்ட இருந்து என்ன கற்றுக்கணுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு 3 ஆப்ரேஷன்னாலும் அவங்க வந்து கரெக்டாக அந்த வேலைகளை வந்து கரெக்டாக பண்ணிடுறாங்க. அவங்க வந்து உசுன்னு கூட எனக்கு வந்து இடுப்பு வலிக்குதுன்னு உட்கார்றதில்ல. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த இடுப்பு வலிக்கு தகுந்த உணவை வந்து எடுத்துக்கிறாங்க. என்ன உணவுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாதாரண ஒரு உணவு தாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரேஷன் கடையில் கொடுக்குற பருப்பு இருக்குது பாருங்களேன், உளுந்தம்பருப்பு. அந்த உளுந்தம்பருப்பை வந்து வாங்கி வச்சுக்குவாங்க. வாங்கி வச்சுட்டு ஒரு 2-3 கிலோ வந்துருச்சு அப்படின்னா அதை வந்து கால் வலிக்காமல் அவங்க வந்து சோம்பேறின்றது எங்கள் மாமியார்கிட்ட கிடையாதுங்க. சோம்பேறியே படாமல் நின்றுக்கிட்டே அதை வந்து வறுத்து, அந்த உளுந்தை வந்து வறுத்து அதை வந்து நல்லா அரைச்சி அதை நான் எப்படி பண்ணியிருக்கேன்ற வீடியோ வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் அதை வேணால் செக் பண்ணி பாருங்கள். நானும் அடிக்கடி பண்ணி அதை சாப்பிட்றேன். அதை சாப்பிட்டதுனால எனக்கு வந்து இப்போது பேக் பெயினுங்கிறது எனக்கு கிடையாது. நான் அந்த விஷயத்துக்கு வரேன். அதை வந்து அரைச்சி வச்சுக்குவாங்க. எப்போல்லாம் அவங்களுக்கு தோணுதோ அதை வந்து அடிக்கடி வாரத்துக்கு 3 நாள் 4 நாள் இந்த மாதிரி குடிச்சிருவாங்க. அப்போது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடுப்பு வலிங்கிறதே எதுவுமே கிடையாது. கரெக்ட் டைமுக்கு சாப்பிடுவாங்க, கரெக்ட் டைமுக்கு என்னென்ன வேலை செய்யணுமோ செஞ்சிடுறாங்க. அதே மாதிரி ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி அவங்கள மாதிரி எடுக்கவே முடியாது. எவ்வளோ வேலை செஞ்சாலும் கரெக்டாக அந்த மத்தியானம் 3 மணி, 3லேருந்து 4, 5, 5 மணிக்குள்ளே அவங்க வந்து ஒரு 1.5 மணி நேரமாவது கண்டிப்பாக தூங்கிடுவாங்க. அப்போது அதெல்லாம் நான் வந்து சில விஷயங்கள்லாம் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டான உணவு எடுத்துக்கிறதுனால அவங்களால கரெக்டாக வேலை பார்க்க முடியுது, கரெக்டாக ரெஸ்ட் எடுக்க முடியுது. அப்போ அவங்களுக்கு என்ன ஆகுது, அவங்களோட பாடியும் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிறதுனால எந்த ஒரு வலியும் அவங்களுக்கு வந்து தெரிய மாட்டுது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய விஷயத்தில் மிஸ்டேக் பண்ணிடுறோம். இந்த மாதிரி உணவுகள்லாம் எடுத்துக்காம, சாப்பாடு எதுவுமே எடுத்துக்காம நம்ம வந்து என்ன பண்ணுறோம், குழந்தைங்களுக்கும் ஹஸ்பண்டுக்கு வீட்டை நல்லா பார்க்குற இதுலேயே நம்ம வந்து டைமை விட்டுறதுனால நம்ம உடம்பு வந்து நம்ம வந்து எதுவுமே கேர் பண்ணுறது கிடையாது. ஸோ அதனால் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம ஏஜுக்கு அட்டன் பண்ணப்போ வந்து நம்ம அம்மாவோ பாட்டியோ வந்து அந்த 7 நாட்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இந்த உளுந்தங்கஞ்சி, உளுந்த உருண்டை, அப்புறம் வந்து இந்த களி, உளுந்தங்களி, இதெல்லாம் வந்து அந்த தோலோடு செஞ்சு கொடுப்பாங்க பாருங்களேன். அதெல்லாம் வந்து அப்போ சொல்லி சொல்லி கொடுப்பாங்க. எப்படி சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பின்னாடி நீ குழந்த நீ புள்ள பெக்கிறப்போ உனக்கு வந்து இடுப்பு வலி தாங்கணும், அதுக்காக தான் இப்போ நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாவும் எங்கள் அம்மாச்சியும் எனக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நான் அதெல்லாம் சாப்பிட்ருக்கேன். அதுக்கு நான் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி உணவுகள்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடுப்பு வலிங்கிறதே வரவே வராதுங்க. இந்த இடுப்பு வலிக்கு என்னென்ன எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ரொம்ப நேரம், ரொம்ப ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வந்து நிற்கக்கூடாது. நிற்கிறனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அந்த வேலை அதிகமாக எதுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட முதுகு பகுதிக்கு தானே. அப்போ அது வந்து பெயின் வர ஆரம்பிக்கும். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நேரம் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி வேலை பார்க்கக்கூடாது. ஏன்னா வந்து நமக்கு அந்த இடத்துல இன்ஜெக்ஷன், நான் வந்து அந்த இடத்த ஃபீல் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து ரொம்ப நேரம் நான் வேலை பார்ப்பேன், எனக்கும் நல்லா தெரியும். ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் நல்லா உட்காராமையே நான் வேலை பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு வந்து கரெக்டாக நான் படுத்திருக்கப்போ எனக்கு வந்து நல்லா தெரியும். அந்த இன்ஜெக்ஷன் பண்ண இடம் மட்டும் நல்லா எனக்கு அந்த பெயின் தெரியும். ஏன்னா வந்து நம்மளே நம்ம அந்த காரணத்தை வந்து உருவாக்கிக்கிறோம், அந்த வலியை வந்து உருவாக்கிக்கிறோம். அந்த 6 மணி நேரம் 7 மணி நேரத்துக்கு ஏன் நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணணும்? கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து அந்த வேலையை அதுக்கப்புறம் பார்க்கலாம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து இந்த வேலையை அப்புறம் பார்க்கலான்னு சொல்லி ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட உடம்புக்குன்றது ஹிப் பெயினுன்றது வரவே வராது. சரிங்களா? ஓகே, இதுக்கு வந்து இந்த காரணத்தை சொல்லியாச்சு. அடுத்து இந்த இதுக்கு என்னென்ன உணவுகள்லாம் எடுத்துக்கிட்டால் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பேலன்ஸ்டாக வரும் அப்படிங்கிற விஷயத்த பார்ப்போம். உளுந்தங்கஞ்சி வந்து அடிக்கடி வச்சு குடிங்க. அதுக்கு வேணும்னா நான் அந்த லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தாலுமே வந்து ரொம்ப சத்தானது. குழந்தைங்களோட கண்ணம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கொழு கொழுன்னு வைப்பாங்க. என் குழந்தைக்கு நான் கொடுத்துருக்கேன், நல்லா எனக்கு ரிசல்ட்டு தெரிஞ்சிருக்கு. அதனால் நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள், நான் லிங்க் கொடுத்துருக்கேன். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா, எங்கள் மாமியாரை பற்றி சொல்கிறப்போ ஒரு விஷயம் நான் மறந்துட்டேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு விஷயம் நான் கற்றுக்கிட்டேன். பார்த்தீங்கன்னா எந்தெந்த உணவு வந்து எடுத்துக்கிட்டால் எது எதுக்கு நல்லது அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து சாப்பிட்றதே கிடையாது. ஒரு பழம் வாங்கி வச்சாலுமே அப்படியே இருக்கும். அது எப்போ கீழே கொட்டுற ஸ்டேஜில் ஐயோ வீணாக போதேன்னு சொல்லி நம்ம வயிற்றுக்கு போடுவோம். ஒரு வாழைப்பழமாகட்டும் எந்த ஒரு பொருளாகட்டும் வீணாக கீழே கொட்டுற ஸ்டேஜில் நம்ம வயிற்றுக்கு போவோம். அப்படி தான் நம்ம இருப்போம். ஆனால் எங்கள் மாமியார் பார்த்தீங்கன்னா இது எதுக்கு இது எது நல்லது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு உறுப்புக்கு எது எது நல்லதுன்னு சொல்லி வாங்கி பார்த்து அவங்க வந்து கரெக்டாக சாப்பிடுவாங்க, கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நம்மளாம் வந்து இப்போல்லாம் வந்து சீத்தாப்பழம் சீசனு, தயவுசெய்து கிடச்சிச்சின்னா வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. சீத்தாப்பழம் சாப்பிட்டா எங்கள் மாமியார் சொல்லுவாங்க, சீத்தாப்பழம் சாப்பிட்டா வந்து ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லதான். அதே மாதிரி கடலை வந்து அடிக்கடி வாங்கி வச்சு விதைச்சி சாப்பிடுவாங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் அவங்கள்ட்ட வந்து நிறைய விஷயம் நான் கற்றுக்கிட்டேன். ஓகே, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். என்னென்ன உணவுகள்னு பார்த்தீங்கன்னா, இந்த உளுந்து கஞ்சி வந்து எப்படி வேணாலும் சாப்பிடுங்க. உளுந்து கஞ்சாவோ இல்லை களியாவோ அது மாதிரி அடிக்கடி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளோட இடுப்பு பகுதிக்கு வலுவாக இருக்கும். அடுத்து வந்து கடலை எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பரங்கிக்காய் வந்து நிறைய சேர்த்திங்க அப்படின்னா இடுப்புக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்குன்னு தெரில, எங்கள் பெரியம்மா சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா எள்ளு, இந்த கடலை மிட்டாய் இதெல்லாம் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னாவே நம்மளோட இடுப்பு பகுதி வந்து நல்ல வலு பெறுன்னுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் வந்து ரொம்ப நேரம் லென்த்தாக பேசிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக Minutes Kitchen உக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை பற்றின டீட்டெயில்ஸ் எதுவும் வேணும்னா எனக்கு வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச வரையிலும் நான் வந்து கமெண்ட்ஸ்லேயே கிளியர் பண்ணி பார்க்குறேன். ஓகே, எந்த வீடியோ இருந்தாலும் ஓகே, பாய்.